அன்புள்ளம் கொண்ட Retro Aanmeegam அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். Guru Peyarchi பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்ப்போம். மேஷ ராசி அப்படிங்கிறது காலபுருஷத்தில் முதல் ராசி. இந்த ராசிக்கு அதிபதி Sevvai. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அசுவதி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம், இதெல்லாம் இந்த ராசியில் இருக்குது. இந்த ராசிக்கு 9வது வீட்டுக்கும் 12வது வீட்டுக்கும் உங்களுக்கு வந்து பாக்யஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். பலவிதமான வெற்றிகளை தரக்கூடியவர். அவர் வந்து இந்த மாதம் இந்த மே மாதம் 14 நைட்டு 15ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 2வது இடத்துலேருந்து 3வது இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 3ஆம் இடம்ன்றது தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லலாம். இன்னொரு பக்கம் வந்து முயற்சிகளுக்கு உண்டான ஸ்தானமும் அதான். அது மாதிரி வந்து நமக்கு சிறிய தூர பிரயாணங்கள், டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் அந்த 3வது வீடு தான் நமக்கு காரணமாக இருக்குது. இந்த 3வது வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான். அந்த 3வது வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் அப்படின்னு சொல்லி இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த 3 நட்சத்திரங்களுடைய கால்களில் தான், சாரத்தில் தான் குரு பகவான் பயணம் செய்ய போகிறார். ஸோ இப்படி பயணம் செய்யக்கூடிய அந்த குரு பகவான் வந்து இந்த வருஷம் அக்டோபர் மாதத்துல டிசம்பர் மாதம் வரைக்கும் அதிசாரமாக அவர் கடகராசிக்கு போயிட்டு திரும்ப டிசம்பர் மாதம் திரும்ப மிதுன ராசிக்கு வரார். இது அவருடைய பயணமாக இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியினுடைய பயணமாக இருக்குது. இது வந்து மேஷராசி அன்பர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும்னா, முதல்ல வந்து இந்த குரு பகவான் Peyarchi ஆகிறது நீங்கள் உங்களுடைய குழந்தைங்க படிப்பு, இல்லை வந்து மருத்துவ செலவினங்கள், அப்படி இல்லாட்டா பிஸ்னஸாக இருந்தால் அதோடைய விஸ்தரிப்புகள், இந்த மாதிரி ஒரு சில காரணங்களுக்காக நீங்கள் உங்களுடைய சொத்துக்களை விற்று அது மூலமாக நீங்கள் ஃபைனான்ஸ் நீங்கள் வந்து திரட்ட போகிறீங்க. அதனால் இது விற்கிறது சரியா இல்லையா அப்படின்னு கூடிய ஒரு விதமான ஒரு மனக்கலக்கம் வந்து யோசனைகள் இருக்கும், குழப்பமாக இருக்கும். ஸோ இந்த குழப்பங்களையும் 3ஆம் இடத்துலேருந்து குரு பகவான் ஏற்படுத்துகிறார். பல பேருக்கு வந்து இடமாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், இதெல்லாம் மேஷ ராசிக்கு நடக்கிறதுக்கு இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் உங்களுக்கு வெற்றியும், அதே மாதிரி ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய தூரதேச பிரயாணங்கள் அது வரக்கூடியதாகவும், ஒரு புது மனிதர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகளும், இல்லை புது ப்ராஜெக்ட் பண்ணுறது, தொழில் பண்ணிங்கன்னா புது ப்ராஜெக்ட் பண்ணுறது, வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா புதுசாக வந்து ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது, இல்லை உயர் பதவி கிடைக்கிறது, இல்லாட்டினா உங்களுடைய மேலதிகாரிகளுடைய ஆதரவுகள் கிடைக்கிறது, இதெல்லாமும் நடக்கும் இந்த காலகட்டங்களில். அந்த டிரான்ஸ்ஃபர், உயர் பதவி, நம்ம அங்கே போகிறோமே, இந்த மாதிரி ஒரு சில அந்த குழப்பமான காலகட்டங்களும் அதில் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா குருபவனுடைய பார்வை அப்படிங்கிறது 5ஆம் இடத்து பார்வை அவங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த மேஷராசி அன்பர்கள் பல பேருக்கு வந்து திருமண வாய்ப்புகள் கூடும். திருமணத்துக்கான விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கும். அது மாதிரி பல பேருக்கு வந்து கல்யாணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருந்தாலும் நடக்கும். ஏற்கனவே கல்யாணம் ஆகி உங்களுக்கு வந்து ஒரு விதமாக கல்யாணம் ஆகி அதில் குடும்பத்தில் பிரச்சனைகள் தான், இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பல பேருக்கு வந்து இந்த ராசியை சேர்ந்தவங்க ஏதானு பிரிஞ்சிருந்தீங்கன்னா, ஏற்கனவே கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருந்தீங்கன்னா மறுமணம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. ஸோ இதெல்லாம் வந்து குருபகவானுடைய பெயர்ச்சியினால் அவர் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும். 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால உயர் பதவிகளில் வந்து இதெல்லாம் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு புத்திர பாக்கியங்கள் அதெல்லாம் வந்து கிடைக்கும். இதெல்லாம் வந்து குருபகவானுடைய பயிற்சியினால் குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. தொழிலை பொறுத்தளவு எடுத்தோம்னா உங்களுக்கு தொழில் தானாதிபதி Sanibhagwan 12ஆம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக உத்தியோக மாற்றம், இடமாற்றம், இல்லாட்டி வெளிநாட்டுக்கு போகிறது, இல்லை வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஏன்னா Sanibhagwan 12ல் இருக்கார் உங்களுடைய தொழில் தானாதிபதி. 11ஆம் லாபஸ்தானத்தில் ராகு வந்து பயிற்சியாகி உட்கார்றாரு இல்லையா, அந்த ராகுவையும் குரு பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள், பெரிய லெவலில் பண வரவுகள், உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள் இதெல்லாமும் நடக்கும். நீங்கள் அரசியல் இது மாதிரியான விஷயங்கள்ல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்கள் வந்து ஒரு சில ஏற்ற இறக்கங்களும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தன்னம்பிக்கை, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய முயற்சி, இதுதான் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. இது மூணு இருந்ததுன்னா இந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாறிடும். இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்போ மலை ஏறுறோம், ஒரு குச்சியை வச்சுன்னு தான் ஏறுறோம். அப்படி ஏறும் பொழுது நமக்கு வந்து அந்த குச்சிக்கு உயிர் இருக்கான்னா இல்லை, நம்ம ஏறும்போது அது வந்து ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுடைய தன்னம்பிக்கை, முயற்சி, உழைப்பு இதெல்லாம் இருக்கும் பொழுது இது வந்து உங்களுக்கு உதவி பண்ணும். அதனால் நம்ம ஜாதகத்தை எப்போ பார்த்தாலும் நம்ம அதை பற்றியே நம்ம திங்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கிரகங்களை சோதிக்கும் போது நம்ம வாழ்க்கை வந்து பயங்கர சோதனைக்குள்ளாகும். அதனால் வந்து அது மாதிரி நீங்கள் இருக்க இல்லாமல் நீங்கள் பொதுவாக உங்களுடைய குடும்ப ஜோதிடரோ உங்கள் பக்கத்தில் உள்ள ஜோதிடர்கள்ட்ட நீங்கள் கொண்டு போய் உங்கள் ஜாதகத்தை காமிச்சு பார்க்கலாம். அப்படி யாரும் இல்லாட்டினா அந்த கீழே தெரியும் இந்த நம்பர், இந்த நம்பரில் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம கூட வந்து உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி எப்படி இருக்கும் அப்படின்றத சும்மா ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம்.
மேன்மை பொருந்திய மேஷராசி நேயர்களே, இந்த தடவை வந்து நடக்கவிருக்கக்கூடிய Guru Peyarchi எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்க போகுது. என்னதான் வந்து ஏழரை சனிக்குள்ள என்ட்ரி ஆனாலுமே குரு வீட்டில் தான் வந்து சனி உட்காந்துருக்காருன்ற போது பெருசாக வந்து சனியுடைய கெடுதல் தன்மை அப்படின்றது எடுக்க போகிறதே கிடையாது. ஒரு விஷயம், அதுவே ஒரு சந்தோஷம். ரெண்டாவது, இது வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருந்து தனக்காரகன் ஒன்பதாம் இடம் பாக்யாதிபதி போய் தனத்துல உட்காந்துருக்கும் போது எதிர்பார்த்த பாக்கியங்கள் எல்லாம் இந்தா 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 இந்தான்னு கொடுத்துட்டே தான் இருந்தாரு. கொஞ்சம் விரயத்தையும் கொடுத்தாரு. ஏன்னா அவர் விரயாதிபதியாகவும் ஆறாரு. 9, 12க்கும் உடையவர் தான் குரு. அவர் என்ன பண்ணாரு, கொஞ்சம் விரயத்தையும் கொடுத்துட்டு தான் இருந்தாரு. ஆனா இப்போ மூன்றாம் இடத்திற்கு இந்த குரு உடைய நகர்வு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா மேஷராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. முதல் விஷயம், கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆக போகுது. இது வரைக்கும் நான் சொல்ல நினைச்சதை சொல்றதற்கான ஒரு இடம் கிடைக்கல, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலன்னு தவிச்சிட்டு இருந்த அத்துணை மேஷராசி நேயர்களுக்கும் உங்களுடைய வாக்கிற்கான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் கிடைக்க போகிறது. கொஞ்சம் கொஞ்சம் டிராவல் பண்றதன் மூலமாக உங்களுடைய பொருளாதார ஆதாயம் அப்படின்றது அங்கீகரிக்க போகுது. நிறைய டிராவல் பண்ண போறீங்க, குட்டி குட்டியா ஷார்ட் டிராவல். ஏன்னா 3ஆம் இடம்னாலே ஷார்ட் டிராவல் தான். நண்பர்கள் உதவியின் மூலமாக, கூட்டு தொழில் உதவியின் மூலமாக, புதிய தொழிலை விரிவுபடுத்துவதன் மூலமாக உங்களுடைய பொருளாதாரம் முன்னேற்றம் அடைய போகிறது. அந்த காலபுருஷன் சொல்லக்கூடிய உலகத்துக்கான ஒரு அமைப்பு தான் மேஷத்துக்குமே இருக்கிறதுனால மேஷராசிக்காரங்க மட்டும் கொஞ்சம் மோர் தென் ஸ்பெஷல் இல்லை. இந்த தடவை என்ன ஆக போகுதுன்னா, குரு 3ஆம் இடத்துல உட்காந்து உங்களுடைய 7ஆம் இடத்தை இயக்கப் போகிறார், உங்களுடைய 9ஆம் இடத்தை இயக்கப் போகிறார், உங்களுடைய 11ஆம் இடத்தை இயக்கப் போகிறார். ஒரு மனுஷனுக்கு தேவைப்படுகிற, ஆசைப்படுகிற, எதிர்பார்க்கப்படுகிற இடங்களே இந்த 3, 7, 11, 9ஆம் இடங்கள் தான். அப்ப இந்த 4 இடத்துலயும் உட்காந்து குரு உட்காந்துருக்கும் போது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னா, நீங்க ஒரு சின்ன எஃபெக்ட் போட்டா போதுங்க, உங்களை பெரிய லெவல்ல கொண்டு போய் குரு விட போறாரு. பத்தாவதுக்கு மே மாசத்துக்கு அப்புறம் அங்க வேற வந்து என்ன பண்ண போறாரு, ராகு வந்து உட்கார போறாரு. ஏற்கனவே பிரம்மாண்ட வெற்றி, அப்போ ஒரு பிரம்மாண்ட கிரகம் வேற அங்க வந்து உட்காரும் போது சொல்லவா வேணும்? எக்ஸ்ட்ராடனரியான டைம் பீரியட் தான். நான் திரும்ப திரும்ப எல்லா வீடியோலும் சொல்லிட்டு இருக்கேன், மேஷராசிக்காரங்க இந்த தடவை சனி பெயர்ச்சியில் வரக்கூடிய ஏழரை சனியை குறித்து கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. அதுவும் இந்த ஒரு வருடம் உங்க காட்டுல மழை தாங்க. இது வரைக்கும் நீங்க எதெல்லாம் வேணும் வேணும்னு நினைச்சு தவிச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் இந்தா இந்தான்னு பிரபஞ்சம் கொடுக்க போகிறது. நிறைய பேருக்கு பத்திரப்பதிவு நடக்க போகிறது. நிறைய பேருக்கு வந்து இடம் வாங்கி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறீங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல ஏதோ ஒரு பத்திரம் சம்பந்தப்பட்ட பத்திர ஆபீஸ்க்குள்ள நீங்களோ உங்க வீட்டை சம்பந்தப்பட்டவர்களோ போயிட்டு அது நல்லபடியா சுமூகமா முடிய போகுது. இது நாள் வரைக்கும் வராத சொத்தாக இருந்தால் அது வருவதற்கான முகாந்திரங்கள் எல்லாம் தெரிய போகுது. 9ஆம் இடம் அப்பா வழியாக இல்ல மாமனார் வழியான சொத்துக்கள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகப்படியா இருக்கு. அதுவும் வந்து ஜூலை ஆகஸ்டுக்கு மேல ரொம்ப சூப்பரா இருக்கு. கண்டிப்பாக அது நிகழ்வதற்கான சான்ஸ் அப்படின்றது 100 விழுக்காடு இருக்கு. 12ஆம் இடத்தில் சனி இருக்கிறார், அதுவும் குருவோட வீட்டுல தான் இருக்கார். அப்ப நிறைய ஆன்மீக பயணங்கள்லாம் மேற்கொள்ள போகிறீர்கள். 9ஆம் இடத்திற்கு வேற குரு பார்வை, அதுவும் சமசப்தம பார்வையான 7ஆம் பார்வை கிடைக்கிறதுனால நிறைய கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய முகாந்திரங்கள்லாம் தெரிய போகுது. எல்லாமே சரியா போகுதுங்க. நீங்க போடுற சிறு முயற்சி. இப்போ நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு வேலை நம்ம பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம எஃபெக்ட் போடணும். அந்த எஃபெக்ட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க ஒத்துழைக்கணும். அதெல்லாம் ஒத்துழைச்சா கூட அது வந்து ஒரு நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கணும். நல்ல லாபத்தை கொடுத்தால் மட்டும்தான் நம்ம பண்ண வேலைக்கான ஒரு ரிசல்ட்டை நம்ம எடுத்திருக்கோம்னு அர்த்தம் இல்லையா? வேலை செஞ்சோம், கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு லாபமுமே வரல, வேலை செஞ்சோம் யாருமே வந்து அதை அங்கீகரிக்கலை அப்படின்னா அந்த வேலைக்கான ஒரு மதிப்பு இருக்குமா அந்த இடத்துல? இருக்காது. என்னத்தான் நீ தான் உழைச்ச ஒண்ணுமே பண்ணலையே அப்படின்ட்டு ஈஸியாக பேசிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்மளோட ஒரு வருஷ உழைப்பு அப்படின்றது அங்கே நம்ம போட்டிருப்போம். அப்போது நம்ம போடக்கூடிய முயற்சி கரெக்டான ஆட்கள்கிட்ட போயிட்டு அதற்கான கரெக்டான பலன் அடையும் போது மட்டும்தான் அந்த முயற்சி வெற்றி அடைந்ததாக கருதப்படும். அதுதானே உண்மை. குருனால சுபத்துவம் தாங்க, அவர் கெட்டதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டார். கெட்டதாக இருந்தால் கூட அதை எப்படி நல்ல விதமாக மாற்றிக்கொள்ளலாம்ன்றது மட்டும்தான் குருவுடைய தன்மையாக இருக்குமே தவிர, இந்த தடவை வரக்கூடிய Guru Peyarchi மேசராசிக்காரங்களுக்கு அபரிவிதமான செல்வாக்கையும் சொல்வாக்கையும் திட்டமிடுதலையும் அதில் கிடைக்கக்கூடிய வெற்றியும் குறிப்பிடுவதாக தான் இருக்கு. அதனால கவலையே பட வேணாம், சூப்பரா இருக்கு. மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மட்டும் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்றேன். புதன் அப்படின்னாலே வந்து குழந்தைங்க தாங்க.
ஸோ படிக்கிற குழந்தைங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதோ நீங்கள் இப்போ தொழிலில் ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்க. மேஷராசிக்காரங்க ஜெயிக்கணும். படிக்கிற குழந்தைங்களுக்கு, அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல்லெல்லாம் படிப்பாங்கள்ல, அந்த குழந்தைங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது நோட்டு பேனா பென்சில்லாம் வாங்கி கொடுத்து பாருங்கள், அது சூப்பராக வேலை செய்யும் உங்களுக்கு. இந்த பரிகாரத்தை இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் செய்தீர்களே ஆனால் புதன் அழகாக உங்களுக்கு இயங்க ஆரம்பித்து வருவார். புதன் வீட்டில் இருக்கக்கூடிய குருவும் உங்களுக்கு அழகாக இயங்க ஆரம்பித்துருவார். சின்ன குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு சும்மா லட்டெல்லாம் கொடுங்களேன். என்ன மேடம் காமெடி பண்ணுறீங்களான்னா, லட்டு குரு தாங்க, நிறைய சூட்சமம் இருக்கும் அதுக்குள்ள. அதனால் சின்ன குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு லட்டு தானம் பண்ணக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத மேலே வரவு அப்படின்றது இருக்க போகிறது. கண்டிப்பாக புதனுடைய அருளாலும் குருவுடைய அருளாலும் அது உங்களுக்கு நடக்க போகிறது. மேஷராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் இந்த கவலைப்படுறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை. என்னெல்லாம் கேட்டால் இருக்கிற எல்லா ராசியோட மேஷராசிக்கு சூப்பர் தான் சொல்லுவேன். அவ்வளோ சூப்பரான எக்ஸ்ட்ராடனரியான டைமாக இருக்குது. திட்டமிடுதலில் போய் அமர்ந்து கொண்டிருக்கிறார். பலவிதமான திட்டங்கள் நடக்கும், ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. அப்போ என்ன பண்ணணும்? செக்லிஸ்ட் போட்டுக்கணும். கரெக்டாக தான் நம்ம யோசிக்கிறோமோன்னு பார்த்து பிளான் பண்ணிக்கணும். ஏன்னா அதை பண்ணுவோமா இதை பண்ணுவோமா அங்கே போவோமா இங்கே போவோம்னு பல விதமான சிந்தனைகளுக்குள் உங்களை குரு வந்து ஆட்படுத்த போகிறார்ன்றது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மைண்டு அப்படின்றதுல கொஞ்சம் வந்து கெட்டியாக பிடிச்சிக்கணும். அது மட்டும்தான். சிந்தனையை அலைப்பாய விடக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துகிட்டீர்களே ஆனால் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த Guru Peyarchi அமோகமான வெற்றியை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். சரி, ஓகே. இந்த குரு பெயர்ச்சியில் இன்னும் கொஞ்சம் அழகாகிறதுக்கு நான் 2 பரிகாரம் சொல்லிட்டேன். என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பாக பௌர்ணமி வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து தரும். ஒரே ஒரு நிமிஷம் பௌர்ணமியில ஒரு மூன் வாக் போயிட்டு வாங்க. யாரோடையும் வாக்கு வேணாம், நீங்களாச்சு நிலவாச்சு. நிலவோடு மூன் வாக் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அது ஒரு மிகச்சிறந்த வழிபாடாக இருக்கும். முடியும்னு நினைக்கிறவங்க மேஷராசிக்காரங்க இந்த நவராத்திரி மாதம் வரும். அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணுவார் குரு, அப்படியே இறங்கி உங்களுடைய 4ஆம் வீட்டிற்கு வருவார். அப்போது 4ஆம் வீடு உங்களுடைய வண்டி வாகனம் நிலம் சம்மந்தமாக எல்லாம் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா நவராத்திரி அன்னைக்கு கூப்பிட்டு ஒரு 4 பெண்களுக்கு வீட்டில் வெத்தலை பாக்கு கொடுத்து அந்த நவராத்திரியை கொண்டாடுங்க. அன்னைக்கு அம்பிகை வழிபாடு பண்ணுங்க. பிறைசூடிய அம்பிகையான ராஜராஜேஸ்வரியை பிடிச்சிக்கோங்க. மேஷராசிக்காரங்களுக்கு மிகச்சிறந்த பலன் கண்டிப்பாக குரு பெயர்ச்சியில் நடந்தே தீரும்.
மேசராசி. மேசராசிக்கு ராசிக்கு மூன்றாவது வீட்டில் தான் குரு பகவானுடைய Peyarchi, ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு. மேசராசி பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் ராசின்னு சொல்லலாம். மேசராசியை பொறுத்த வரைக்கும் கேது, Sukran, சூரியன் 3 நட்சத்திர பாதங்கள் வந்து இந்த மேசராசியில் இருக்குது. அப்போ கேதுனா ஞானங்கள் கிடைக்கக்கூடிய, நிறையா ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் பேசக்கூடிய ஒரு தன்மைகள், சினிமா கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடிய ஒரு தன்மைகள், படித்து பெரிய ஆளாக வரணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இருக்க வேண்டிய குழந்தைங்க, அரசியல்ல பெரிய ஆளா வரணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்தை இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையை தெளிவாக இருந்து வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து தான் கணவன் தான் பிள்ளைங்களோட வாழ்ந்து வாழ்க்கையை மேன்மைப்படும் சொல்லக்கூடிய ஆசைகள், வீடு வாங்கலை, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் காட்சி முடிக்கலை, கல்யாணம் ஆன பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மேச ராசிக்கு யோகா தாங்க இந்த Guru Peyarchi. நீங்கள் நினச்ச மாதிரி வீடு கட்டலாம், மண் வாங்கலாம், நகை வாங்கலாம், பிள்ளைங்களை படிக்க வைக்கலாம், படித்த பிள்ளைங்களை நல்ல வேலைவாய்ப்பு அமைஞ்சு அவங்களுக்கு ஒரு திருமண ஏற்பாடு உங்கள் இந்த மேசராசியோடைய ஆண் பெண்களுடைய குழந்தைங்களுக்கு நல்ல காரியம். நீங்கள் தொட்டதெல்லாம் விளங்க போகுது. ஆனால் 2025க்கு முன்னே நீங்கள் ஏமாறுவீங்க. அந்த ஏமாந்த காசு வரணும், தங்க நகை அடமானம் வச்சுதது மூட்டணும் அப்படின்னு ஆதங்கங்கள் ஆசைகள் உள்ளவங்களுக்கெல்லாம் மூட்டிடுவீங்க. ஏமாந்த காசும் வந்துடும். ஆனால் ஆண்கள் நிறைய முதலீடு பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் நிறையா இருக்கும். ஏதாவது ஒரு சினிமாக்கு ப்ரொடியூஸ் பண்ணலான்னு சொல்லக்கூடிய தன்மைகள் வரும். இல்லை எங்கேயாவது லேண்டுகள் வாங்கி போடலான்னு சொல்லக்கூடிய தன்மைகள் வரும். இப்படி ஒரு ஆண்களுடைய தன்மைகள் இருக்கும். ஆனால் பெண்கள் காசு பணத்தை கொடுத்து ஏமாறுவீங்க. ஆண்களுக்கு நிகராக நம்மளும் சம்பாதிச்சு கொஞ்சம் முன்னுக்கு வரும்னு சொல்லி கணவனுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ காசு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா 2025 வந்திருக்காது. இருந்திருந்தாலும் இந்த Guru Peyarchi 2025 Guru Peyarchi உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு தன்மைகள் வரப்போகுது. ஆனால் இந்த மேசராசியில் இருக்க வேண்டிய பெண்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிக்கிற குழந்தைங்க தான் கவனமாக இருக்கணும். குருன்னா கல்யாணம், குருன்னா படிப்பு, குருன்னு கேட்டிங்கன்னா ஒரு குழந்தை பாக்கியம்னு சொல்லலாம். இப்படி அம்பட்ட ஒரு குரு பகவான் மேசராசியில் இருக்க வேண்டிய பெண்கள், டீனேஜ் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு 16 to 19 வரைக்கும் அந்த டீனேஜ் பெண்கள் சீக்கிரத்தில் கல்யாணம், காதல் பண்ணி கல்யாணம் முடிச்சிங்கன்னா பிரிஞ்சு போகக்கூடிய நேரம் வரும் உங்களுக்கு. தாய் தகப்பனுடைய ஒபீனியன்ல, அரவணைப்புல, அன்போட தாய் தகப்பனுடைய பேச்சை கேட்டு அரேஞ்ச் மேரேஜ் நடக்கக்கூடிய மேரேஜ் தான் நிற்கும். ஏன் இதை இப்படி சொல்றேன்னா, ராசிக்கு 12வது வீட்டில் ராகு பகவான் இருக்கனால நீங்க அவமானப்படக்கூடிய தன்மைகள் மேச ராசியிலுடைய குழந்தைகள் இருப்பீங்க. இதே போல மேச ராசியில வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்க மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆகாது. நீங்க உங்க மாமியாரா அம்மாவா அண்ணனா அப்பாவா அக்காவா தங்கச்சியா நினைச்சிருந்தாலும் உங்க ஜாதகத்தோடைய தன்மை மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆவாதுன்னு கேட்கறது விதி.
அரவணைச்சு தான் போகணும், தலைவணங்கி தான் போகணும். இப்படி ஒரு தலைவணங்கி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த வீடு, பூர்வீக வீடு கிடைக்கும். முன்னோர் சொத்துகள், உங்க கணவன் வழி வரக்கூடிய சொத்துகள் உங்களுக்கு வரும். இல்லைன்னா அது ஒரு சண்டையில தான் வரக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. இருந்திருந்தாலும் கல்யாணம் ஆன பெண்கள் கணவனுக்கு அடிபணிஞ்சு தான் பேச்ச தெளிவாக அமைப்பு தன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி இருக்க வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த 2025 குரு பகவானுடைய பலன் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இல்லாம விட்டு கொடுத்து வாழ்ந்து 2025 நல்லா ரசிச்சு ருசிச்சு தன்னுடைய பிள்ளைங்களுக்காக தான் வாழ்க்கையை அர்ப்பணிச்சு வாழ்ந்து இந்த பிள்ளைங்களுக்குடைய படிப்புக்கும் தன்னுடைய ஹோப்புக்கும் பிள்ளைங்களுடைய ஹோப்புக்கும் தெளிவான அமைப்பில் இருந்தீங்கன்னா இந்த வருஷத்தை நீங்க பீட் பண்ணுவீங்க. மேசராசிக்கார ஆண் பெண்கள் நீங்க உங்க உடம்ப நீங்க பார்க்கணும். உங்களுடைய பிள்ளைங்களுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் ஓடி ஓடி உழைச்சி தேஞ்ச உடம்பு, உங்களுக்கு இடையூறுகள் வராம அந்த இடையூறுனால உங்களுக்கு விரயமாகாம இருக்க குவாலிட்டியான ஃபுட் சாப்பிடுங்க, ரன்னிங் போங்க, ஜாக்கிங் போங்க, நல்ல ட்ரெஸ் உடுத்துங்க, நல்லா பீஸ்ஃபுல்லான லைஃப்பை கொண்டு வந்து ரசித்து ருசித்து சந்தோஷமாக வாழ்ந்தீங்கன்னா குரு பகவானுடைய அருளாட்சி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு பகவான்னா முருகக்கடவுள், திருச்செந்தூர் முருகக்கடவுள் குருஸ்தலம். சிறுவாபுரி முருகன் இருந்தாலும் சரி, திருப்போரூர் முருகனா இருந்தாலும் சரி, வல்லக்கோட்டை முருகரா இருந்தாலும் சரி, வடபழனி முருகராக இருந்தாலும் சரி, ஏதாவது 1000 முருகன் கோவில்ல ஏதாவது ஒரு முருகன் கோவில், வடபழனி முருகன் கோவிலுக்கு ஒரு நாள் உங்க குடும்பத்தோட இந்த Guru Peyarchi முடிஞ்சோ இல்ல குரு பெயர்ச்சிக்கு முன்னாடியோ வடபழனி முருகனை ஆண்டவனை பரிபூர்ணமா பார்த்து தலைவணங்கி, முருகா இந்த 2025 என்னுடைய வீட்டில் சுப விரயம்தான் வரணும், அசுப விரயம் வரக்கூடாதுன்னு வேண்டி மன்றாடி இறைவனுடைய அனுகிரகத்தில் இருந்தீங்கன்னா சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன்.